அன்பில் நிறைந்தவர்களே, இன்று தாயாம் திருஅவையோடு இணைந்து புனிதர்களான மார்த்தா, மரியா, லாசர் இவர்களை நாம் நினைவு கூறுகிறோம். ஆம், இவர்களின் வாழ்க்கையிலிருந்து இன்று வாழ்க்கைக்கு நம்பிக்கை எவ்வளவு முக்கியம் என்று அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நமது வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், தவிர்க்க முடியாத காலகட்டங்களாக இருந்தாலும், வீழ்ந்து போகிற தருவாயாக இருந்தாலும், நம்பிக்கையை மட்டும் விடாமல் இறைவன் மீதும் அவரது வார்த்தையின் மீதும் பற்றுறுதியோடு வாழ்க்கைக்கு செயலாக்கம் கொடுக்கிறவரை நம்பி வாழுகின்ற பொழுது நாம் வீழ்ந்து போவதில்லை என்று கற்றுத்தருகிறார்கள். வாங்க, வார்த்தையோடு ஒரு பயணம் செய்து நம்பிக்கையின் மேன்மையை அறிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் இறையாசிரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்தாரே. அன்பில் நிறைந்தவர்களே, நம்பிக்கையோடு வாழ்ந்தால் வானமும் நம் வசமாகும் என்று சொல்லுவது போல, கடவுளுக்குரியதை தேடினால் மற்ற செல்வங்கள் எல்லாம் தானே வந்து சேரும் என்று சொல்வார்கள். ஆனால் இன்று இந்த மார்த்தாவை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது, விருந்தோம்பலில் சிறந்து விளங்கியவளாகவும், மரியாள் ஆண்டவரது பங்கை தேர்ந்து கொண்டாள் என்றும், லாசர் இறைவனோடு ஒரு உடன்பட்ட உயிர் நண்பனாக இருந்து அந்த தோழமையிலே அவர் உயிர்த்தெழ செய்தார் என்ற அந்த உண்மையான வாழ்க்கையின் அன்பையும் சொல்லித் தருகிறார். இந்த நம்பிக்கையினால் தான் இந்த மூவரும் இறைவனோடு முழுமையாக வேரூன்றி இருந்தார்கள் என்று கற்றுத் தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லித் தருகிறது. இன்று நமது வாழ்க்கையிலே முக்கியத்துவம் நம்பிக்கை எதன் மீது இருக்கிறது? குறை சொல்லுவதை விட்டு, கோபப்படுவதை விட்டு, தேவையற்ற கவலைகளை தூக்கி எறிந்து இந்த ஐந்து காரணிகளை நமது வாழ்விலே முழுமையாக நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் கடவுளின் பிள்ளைகளாக மாற அனைத்து வகையான வழிகளையும் இறைவன் தருகிறார். அன்பார்ந்தவர்களே, உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்வோர் இறப்பினும் வாழ்வார் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த குறை சொல்லுதலும் கோபப்படுவதும் தேவையற்ற கவலையும் எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம், நம்பிக்கை இல்லாம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம், இதையெல்லாம் நமது வாழ்க்கையிலே சீர்தூக்கி பார்க்க வேண்டும். வேதனைகள் சூழும் போது கடவுளை நோக்கி கேள்விகள் எழுப்புவதும் முறையிடுவதும் காலம் காலமாக நடந்து வருகிறது. அதற்கு மார்த்தாவும் மரியாவும் விதிவிலக்கில்லை. ஆண்டவரே, நீர் இங்கிருந்தால் எனது சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்று அவரிடத்திலே வேதனையோடு ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். இது இன்றைய நடைமுறை வாழ்வில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கடவுளே, நீர் இல்லையா, எங்களை காப்பாற்ற நீர் இல்லையா என்று அந்த சூழ்நிலையில் நம்பிக்கையில் இந்த மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். துன்பங்கள் அலையலையாய் நம்மை சூழும் நேரங்களில் அந்த அலைகளில் மட்டும் நமது கவனத்தை முழுமையாக நாம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே அழகின் மீது நடந்து வரும் ஆண்டவனை காண முடியாமல் தவிக்கிற நேரங்கள் எத்துணை எத்துணையாக இருக்கிறது அன்பார்ந்தவர்களே. கடவுள் நம்மை விட்டு தூரமாய் போய்விட்டது போல் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதன் இவ்வாறு நினைத்தானா, தனது வாழ்க்கையை சற்று அவன் பின்னோக்கி பார்த்த பொழுது வழியிலே பல கால் தடங்கள், இரண்டு கால் தடங்கள் இருந்ததாம். அது ஒன்று கடவுளுடையது, இன்னொன்று இவனுடையது. ஒரு காலகட்டத்தில் இரண்டு கால் தடங்கள் மறைந்து ஒரே கால் தடம் மட்டும் இருந்த பொழுது அவன் கடவுளை பார்த்து கேட்டானா, துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் நெருக்கடிகளும் என்னை நெருக்கிய பொழுது என் இறைவா என்னை விட்டு நீ சென்று விட்டாயா என்று அவன் கவலையோடு சொன்ன பொழுது கடவுள் சொன்னாராம், அந்த ஒரு கால் தடம் என்னுடையது. ஏனென்றால் துன்ப வேளையிலும் துயரங்களும் நான் உன்னை சுமந்து காக்கிற இறைவனாக இருந்தேன், உன்னை சுமந்து நடந்து கொண்டு இருந்தேன் என்று இறைவன் சொல்லியதாக ஒரு கதை இருக்கிறது அன்பார்ந்தவர்களே. ஆனால் அவர் சுமந்து காக்கிறார். நாம் பழைய ஏற்பாட்டை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேல் மக்கள் 40 ஆண்டுகள் அந்த பாலைவனத்தில் நடந்து வந்த பொழுது அவர்கள் துணிகள் நைந்து போகவில்லை, அவர்கள் கால்கள் தேய்ந்து போகவில்லை. ஒரு தகப்பன் தனது பிள்ளையை சுமப்பது போல இறைவன் அவர்களை சுமந்து காத்து வருகிறார். இதற்கெல்லாம் ஒரே காரணம் அவர்கள் நம்பிக்கையின் வழியாக இறைவன் மீது கொண்ட அந்த பற்றுதான் அன்பார்ந்தவர்களே. ஆகவே தான் யோவான் 6:35 சொல்லுவது போல, வாழ்வு தரும் உணவு நானே, உலகின் ஒளி நானே, உயிர் தெழுதலும் வாழ்வு நானே, நானே உங்களுக்கு துணையா இருக்கிறேன், நம்பிக்கை விட்டு விடாதீர்கள் என்று சொல்லுகிறார். அதனால தான் நான் செய்திலே நீர் இறைவனது செயலை காண்பாய், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று ஒவ்வொரு முறையும் புதுமைகளை செய்கின்ற பொழுது இறைவன் சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, நம்பிக்கை இல்லாதவன் வெல்வது கடினம், நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம் என்று சொல்லுகிறார்கள். நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை என்றுமே நிரந்தரமில்லை. ஆகவே வாழ்க்கையிலே வெற்றியோ தோல்வியோ எதிர்ப்போ எது வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாமல் இந்த மார்த்தாவை போல, மரியாவை போல, லாசரை போல இறைவனை இறுக பிடித்து கொண்டு நம்மை சுமந்து காக்கிறவர் அவர்தான் என்று நாம் நம்புவோம். வாழ்க்கையில் நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அதை ஏறெடுப்போம். உங்கள் குடும்பம் நிறைவாக ஆசீர்வாதமாக இருக்கும். செய்வோமா? இறைவனின் துணை என்றென்றும் நம்மோடு. ஜெபிப்போமா? அன்பிறைவா, மார்த்தாவை போல, மரியாவை போல, லாசரை போல உம்மீது முழுமையான ஆணித்தரமான நம்பிக்கை வைத்து எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் உமது வார்த்தையின் மீதும் உமது வாழ்வின் மீதும் உமது வழிகாட்டுதலின் மீதும் உமது கட்டளைகள் மீதும் நான் உங்கள் நம்பிக்கையை மட்டும் வைத்து வாழ்க்கையிலே முன்னேறி செல்ல எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.